காவலுக்கு வந்து காவலை எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
கண்ணுங்கருத்தமா பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஏன் கண்ணு கருத்துமா பார்க்கணும்?
அது ஏன் சௌரியம்?
ஒரு கம்பை வச்சு அடிக்க முடியானே?
அதான் ஏன் சௌரியன்றனே.
என்ன ஊஞ்சறிய?
கம்பை வச்சு அடிச்சலாம், பறவை அடிக்கலாமா?
ஆ இல்லை, ஒரு கல்லை வச்சு தான் எறிய முடியானே?
நீங்க சொல்லுங்க. கல்லை வச்சு அடிக்கலாமா?
ஏன் அடிச்ச என்ன
பறவைக்கு காயம் ஏற்படாதா?
காயம் ஏற்பட்டு போது?
எங்க அப்பா என்ன சொல்லி அனுப்பினார் தெரியுமா?
உங்க அப்பா என்ன சொன்னாரு?
பறவைகளுக்கு எந்தவித இடையூறும் இல்லாமல் ஆளோலும் சோ என்று கானம் பாடி பறவைகளை விரட்டணும். அந்த சத்தத்திலேயே பறவை ஓடி போயிடும். அதை அடிச்சுதான் துன்புறுத்தணும்னு அவசியம் கிடையாது. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்னார் இல்லையா வள்ளலார் பெருந்தகை. அப்படி இருக்கக்கூடிய நாட்டில் ஒரு பறவை வாயில்லாத ஜீவனை போய் தொந்தரவு பண்ணணுன்றீங்களே, கல்லால் அடிக்கணும் கம்பால் அடிக்கணும், இது எந்த வகையில் நியாயம்? நீங்க சொல்லலாமா?
இப்ப சொல்லால் அடிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்களே,
கேட்டா உலக பொதுநல தொண்டன்றீங்க.
ஆ
நான் அப்படித்தான் விரட்டுறேன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் சொன்னேனா நான் சொன்னேனா பறவையை விரட்டுறேன்னு தான் சொன்னேன்.
நீ எப்படி மிரட்டுற? என்ன
கல்லால் அடிக்கிறீங்களான்னு நீங்க தான் கேட்டீங்க.
அது பாவம் இல்லையா?
ஏங்க நான் கல்லால் அடிக்கவே இல்லைங்க.
விரட்டுறது பாவம் இல்லையா?
விரட்டுறது என்ன பாவம்?
ஏன் அதை போய் விரட்டுறீங்க?
எந்த வகையில பாவம்ன்றீங்க?
என்ன ஒரு நாலறிவு உள்ள பறவை
இது என்ன திணைன்னு நான் சொன்னேன். இருங்க, இது என்ன திணைன்னு நான் சொன்னேன்?
கருந்தன செந்தன நீங்க.
கருந்திணை செந்திணை இரண்டுமே யாருக்கும் கேட்டீங்கல்ல?
சரி,
எங்களுக்கு தான் சொன்னேன்.
உங்களை உண்மையை ஒரு ஆள் சொல்லிட்டீங்களா, அதனால நான் ஏற்றுக்கிறேன்.
உண்மை அதுதான், இரண்டுமே எங்களுக்கு தான்.
அதுதான் சரி
படைக்கிறது என்னவோ முருகப்பெருமானுக்கு செந்தினையை படைக்கிறோம். இப்ப நம்ம கோயில்ல பொங்கல் வைக்கிறோம், சாமிக்கு பொங்கல் வைக்கிறோம் தான் சொல்லுவோம், சாமியை சாப்பிடுன்னு சொல்லுவோம்.
சரி. ஆ ஆ அது சாதாரணமாக வச்சா இல்லைம்மா, சாதாரணமாக வச்சா பொங்கல்.
ஒரு மன திருப்தி, ஆ ஒரு ஆத்ம திருப்திக்காக இறைவனுக்கு படைப்போம். ஆ
அதுவே ஆலயத்தில் போய் வச்சுட்டோம்னா அதுக்கு பேர் அது என்னது?
ஆமா என்ன?
சாதாரணமாக தான் சாதம்.
ஆமா, அவிர்வாகம் இல்லை, பிரசாதம் இல்லையா?
ஆலயத்துக்கு போயிட்டா பிரசாதம் ஆயிருது இல்லையா?
ஆக அப்பேற்பட்ட முறையில் அவருக்கு படைக்கிறது என்னவோ முருகப்பெருமானுக்கு சிந்தனையை படைக்கிறோம்.
ஆ சரி.
ஏன்னா சிந்தனை என்று சொல்லக்கூடியது குளிர்ச்சி ஊட்டக்கூடிய உணவுப் பொருள். அதனால சிந்தனை முருகப்பெருமானுக்கு படைச்சிட்டு நாங்கள் தான் எடுத்துட்டு போவோம். அதனால தான் சொல்றேன், முருகனுக்கு விதைக்கக்கூடிய அந்த திணையில பறவைகள் வந்து எந்த சேதாரம் செய்யாமல் இருக்கணுன்ற காரணத்திற்காக என்னுடைய தந்தையாருடைய கட்டளை கிணங்க நான் வந்திருக்கிறேன்.
அப்படி என்னது சேதாரம் பண்ண போகுது? அப்போ செய்கூலி யார் கொடுக்குறது?
செய்கூலியா? நான் நாரதரை கூட்டிட்டு சொன்னா நகைக்கடையில் வேலை பார்க்குற ஆளை கூட்டு வந்துருக்குறீங்க.
மீதளமாக சேதாரம் பண்ணுங்க.
சேதாரம் செய்கூலி என்ன பேசுறீங்க நீங்க?
ஆ இப்போ சேதாரம்னா என்ன?
ஏதாவது உருப்படியா பேசுறீங்களா?
அதில் என்ன சேதாரம் வரப்போகுது?
என்ன சேதாரம்? என்ன சேதாரம்? பறவை உட்காரக்கூடாது இல்லையா? எச்சம் பட்டு விடக்கூடாது, எச்சம் பட்டு விடக்கூடாது அப்படின்ற காரணத்திற்காக.
ஏன் அது பாட்டு உட்காந்து போகுது?
ஏன்னா இறைவனுக்கு படைக்கிறது நம்ம சுவை பார்த்துட்டா படைப்போம்.
கிடையாது.
படைச்சா எத்தனையோ பேர் படைச்சிருக்கிறாங்க.
ஆ படைச்சிருக்காங்க.
அறுபத்தி மூன்று அண்ணே கொஞ்சம் குறைச்சுங்க. ஹலோ, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல திண்ணப்பனாக இருந்து கண்ணப்ப நாயனாராக எப்படி இறைவனுக்கே கண்கள் கொடுத்தாரு.
அவன் படைக்கக்கூடிய ம்
தான் உண்ட இருங்க, தான் உண்ட மாமிசத்தை சுவைத்து பார்த்து இது சிவனுக்கு தகுந்ததா அப்படின்னு ருசி பார்த்து அன்னைக்கு கண்ணப்ப நாயனார் படைச்சாரு. அதில் பக்தி இருந்தது. சபரி மூதாட்டியாகப்பட்டவள் தான் உண்ட கனிய ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு கொடுத்தாங்க. காரணம் என்ன? எச்சிலாகப்பட்டது புனிதம் தான். பக்தியோடு கொடுக்கும் பொழுது எதை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் இறைவன். ஆனா என்னுடைய தந்தையாருடைய கட்ட, நான் எங்க அப்பா பேச்சை கேட்கிற பிள்ளை, எங்க அப்பா என்ன சொன்னாலும் கேட்பேன், நல்லதோ கெட்டதோ. தகப்பன் பேச்சை கேட்டா அதுல ஆயிரம் பெருமைகள் இருக்குன்னு எத்தனையோ பேர் வாழ்ந்து காமிச்சிருக்கிறாங்க. அந்த வரிசையில நானும் இருக்கிறேன். இதுல உங்களுக்கு என்ன வந்துச்சு?
அருமையா சொன்னேன்னா, அவன் கொடுத்தான் எச்சில், இவன் கொடுத்தான் எச்சில், அதை இறைவன் ஏற்றுக்கொண்டான். ஏன்னா மனம் கொண்டாதான் மாளிகை, இறைவன் எச்சிலாக்கிய உணவையும் ஏற்றுக்கொள்வான். இப்ப எங்க அப்பா அப்படிங்கிறீங்க, அவர் உண்மையில உங்க அப்பாவா?
ஆமா, அப்பா தான்.
இதை நான் நம்பணுமா?
நம்பினா நம்மளைனால தானே உண்மை, நம்மளைனால அதுதான் உண்மை.
அதெல்லாம் நம்ப முடியாதுமா.
எங்க அப்புறம் தெரியல.
அது உங்க அப்பா கிடையாது. உண்மையா உங்க அப்பா யாரு? இல்ல அவர் உங்க அப்பான்னு சொல்றீல்ல, பெத்தெடுத்தாரா?
ஆமா, பெத்தெடுக்கல.
இல்ல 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 யார்ட்டாவது எழுதி வாங்கி தத்தெடுத்தாரா?
இல்ல இல்லைங்க, இல்ல.
அதுவும் இல்லை. இல்ல அப்புறம் என்ன? அப்புறம் எப்படி அப்பா வாங்க முடியும்?
கண்டெடுத்தாங்க.
எங்க?
வள்ளி கிழங்கு தோண்டிய பக்கத்தில் அனாதையா கிடந்தேன்.
ஆனா
அழகான பொம்பளை பிள்ளையா இருக்கே, இந்த பூலோகத்துல இப்படி ஒரு அழகான குழந்தைய பார்த்ததே இல்லையே.
ஓஹோ சரி.
அந்த முருகப்பெருமானே நமக்கு கொடுத்த குழந்தையாக நினைச்சு எங்க அப்பா எடுத்துட்டு வந்து வள்ளி என காரண பெயர் சுட்டி வளர்த்துக்கிட்டு இருக்கிறார்.
ம்
எங்க அப்பா சொல்ல தட்ட மாட்டேன், அதனாலதான் நான் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். நான் என்ன உங்களை மாதிரி தகப்பன் பேச்ச கேட்காம தருதலையா தருதலையா பரதேசியா ஒரு இடத்துல தங்க முடியாம திரியிறீங்களே, அந்த மாதிரி
ஒரு பூமியில நீ அப்படிலாம் சொன்னா நான் கோபப்பட மாட்டேம்மா. பரதேசம்னா என்ன? பரம் என்றால் உலகம், தேசியம் என்றால் சுற்றக்கூடியவன் என்று உலகம் சுற்றும் வாலிபன் நான் தாமா.
கோவப்படணும் தானே சொல்றேன், கோவப்படணும் தானே சொல்றேன். யாரு கோவப்படணும் தான் சொல்றேன், கோவமே இல்லாம நிக்கிறீங்க
நான் தான். கோவப்பட்டா அதுக்கு வந்து அது சாத்தியமே கிடையாது.
ஏன்?
ஆமா, ஆ எனக்கு காரியம் ஆக வேண்டும்.
காரியமாகணும்னா கல்லு.
நான் கோபம் உன்ட்ட கோவப்பட்டு என்ன பண்ண போறேன்?
ஆ
என் காரியம் முதல்ல நினைக்க, என் தலை தப்பிக்கணும்.
ஏங்க, மகாபாரதத்தில் இப்படிதான் கிருஷ்ண பரமாத்மா என்ன செய்யறாரு, துரியோதனனை சந்திக்கலாம் அப்படின்னு போறார் சமாதானம் பேசுவதற்காக.
ஆ என்ன செஞ்சாரு? சரி.
சமாதானம் பேச போகல, சமாதானம் பேசுவது போன்று நடிப்பதற்காக போறாரு.
ம்
அப்படி போகும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரே ஒருத்தர் மட்டும் யாரையுமே யாருமே கிருஷ்ணனை வரவேற்க கூடாது அப்படின்றது துரியோதனுடைய கட்டளை. ஏன்னா கிருஷ்ணனை அவமானப்படுத்தணுன்ற எண்ணத்தோட துரியோதனன் அமர்ந்திருக்கிறான். எல்லாரும் என்ன சொல்றான், ஒரு இருக்கை, அதாவது நாற்காலின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த இருக்கை கூட இருக்கக்கூடாது. கிருஷ்ணன் வந்து உட்காரும் பொழுது ஒரு இருக்கை கூட இருக்கக்கூடாது, நின்றுக்கிட்டே தான் அவன் இருக்கணும், யாருமே எழுந்து நின்று வரவேற்க கூடாது அப்படின்னு இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் கட்டளையிட்டான். கிருஷ்ணன் வர்றாரு, யாருமே வரவேற்க மாட்டாங்க. ஆனா அந்த விதுரன் மட்டும் என்ன செய்யறாரு, கிருஷ்ணனை பார்த்த உடனே கிருஷ்ணன் மீது கொண்ட அன்பின் காரணமாக அந்த முகத்தை பார்த்தோன்னே யாருக்கு தான் வரவேற்காம இருக்க முடியும். அப்ப என்ன பண்றாரு, விதுரன் தன்னுடைய இல்லத்திற்கு அழைச்சிட்டு போறார். விதுரன் எப்பேற்பட்டவர், அமைச்சர் தான் இருந்தாலும் அரண்மனை பணிப்பெண்ணுக்கு பிறந்தவர். அது மட்டும் இல்லாது ஏழ்மையின் வடிவ வடிவமாகவே கடைசி வரைக்கும் இருந்தவர் யார் அப்படின்னா விதுரன் தான். எந்த ஒரு செல்வாக்கு தனக்கு வேண்டாம் அப்படின்னு தன்னுடைய பிறப்பை காரணமாக கொண்டு தன்னை ஏளனம் செய்வார்கள் நினைச்சு எப்படி கர்ணன் ஒவ்வொரு இடங்களிலும் அவமானங்களை சந்தித்தானோ அதே மாதிரி இந்த விதுரனும் அவமானங்களை சந்தித்தே வளர்ந்தவர். அப்ப என்ன செய்யறார், தன்னுடைய ஏழ்மையான இல்லத்திற்கு எப்படியாவது கிருஷ்ணன் வரணும் அப்படின்னு நினைச்சு கிருஷ்ணனை கூப்பிடுறாரு. அழைத்தவர் குரலுக்கு வருவான் இல்லையா கண்ணு. அப்ப என்ன செய்யறான், விதுரன் கூப்பிட்ட உடனே போயிடுறாரு. வீட்டுக்கு போன உடனே பழங்கள்லாம் கொடுக்குறாங்க. பழங்களுக்கு வந்தவங்களுக்கு விருந்து உபசரிக்கணும். விருந்து உபசரிக்க முன்பாக முன்பாக என்ன செய்யணும் அப்படின்னா பழங்களை எல்லாம் கொடுப்போம் அப்படின்னு அந்த விதுரனுடைய மனைவியாகப்பட்ட வடவை என்று சொல்லக்கூடிய பெண்ணாகப்பட்டவ படைக்கிறா. பழங்களை எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இந்த வாழைப்பழம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த வாழைப்பழத்துல என்ன செய்யறாராம் அப்படின்னா கனியை பூரா சா கனியை பூரா கீழே போட்டுட்டு தோலை பூரா மட்டும் சாப்பிட்றாராம். அப்ப இந்த பெண் கேட்கிறா, என்னென்ன சம்பந்தமே இல்லாம பழத்தை சாப்பிட்டுட்டு தான் தோலை கீழே போடுவாங்க, ஆனா இவர் தோலை சாப்பிட்டுட்டு பழத்தை கீழே போடுறாரு அப்படின்னு பார்த்தா அப்ப தன்னையும் மறந்து சாப்பிட்டுட்டே இருக்கிறாரு தோலை மட்டும். அப்ப இந்த பெண் கேட்கிறா, கிருஷ்ணா சுயநினைவோடு தான் இருக்கிறியா, எல்லாம் நினப்பு உனக்கு இருக்கா இல்லையா, என்ன அப்படின்னு நிக்கிறியே, நீ நல்லா நீ என்ன செய்யறேன்னு உனக்கே தெரியுதா இல்லையா?
சாட
வாழைக்கு அந்த பழமாகப்பட்டதான் திம்பாங்க, தோலை கீழே போடுவாங்க. நீ என்னன்னா தோலை சாப்பிட்றேன்னு சொன்ன உடனே அப்பதான் கிருஷ்ணனே உணர்ந்தாராம், ஆஹா நம்ம தோலையில சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், இது தவறு இல்லை அப்படின்னு. ஏன் என்ன காரணம் அப்படின்னா அந்த பெண்ணாகப்பட்டவள் உபசரித்த தன்மை எப்படி. ஆக விருந்தோம்பல் என்று சொல்லக்கூடியது மதிய அதை எப்பேற்பட்ட எதிரியாகவே இருந்தாலும் வீட்டுக்குன்னு வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? பகையை மறந்து விருந்து உபசரிக்கணும். இதுதான் தமிழருடைய பண்பாடு. அப்ப என்ன செய்யறா அப்படின்னா, நீ உபசரித்த அந்த உபசரிப்பின் காரணமாக என்ன சாப்பிடணும் அப்படின்றதையே நான் மறந்துட்டேன் அப்படின்னு அந்த பெண்ணாகப்பட்டவளுக்கு பெருமை கொடுத்து விதுரனுக்கும் அந்த இடத்துல பெருமை கொடுத்தாரு. ஆனா நான் சொன்னதை கேட்காம கிருஷ்ணனை நீ ஏன் வரவேற்ற? ஊர் மக்கள் பூரா வரவேற்காம இருந்தாங்க, நீ மட்டும் ஏன் வரவேற்ற அப்படின்னு விதுரன் ஒரு மிகப்பெரிய ஒரு பழிச்சொல்லுக்கு ஆளானார். அப்பதான் துரியோதனன் கேட்டான் விதுரனை பார்த்து, என்னதான் நீ என் கூட இருந்தாலும், என்னதான் அமைச்சராக என்னுடைய சோற்றை தின்னுக்கிட்டு இருந்தாலும் உனக்குள் இருக்கக்கூடிய அந்த பிறப்பின் தன்மை போகல பத்தியா? ஆயிரம் தான் இருந்தாலும் அரண்மனை பணிப்பெண்ணுக்கு பிறந்த பிறந்தவன் தானே நீ, உன் புத்தி உன்னை விட்டு போகாதுன்னு ஒரு வார்த்தையை விட்டுட்டான். அப்ப இது எதற்காக கிருஷ்ணன் நடத்திய கபட நாடகம் இது? வேணும்னே விதுரன் வீட்டுக்கு போகணும், வேணும்னே விதுரனை துரியோதனன் கிட்ட பேச்சு வாங்க வைக்கணும் அப்படின்னு எல்லாத்துக்குமே காரணம் யாரு? கிருஷ்ணன். அப்பதான் என்ன செய்யறாரு அப்படின்னா விதுரன் ஒரு சபதத்தை மேற்கொள்றார். ஏன்னா தமிழை பழித்தவனையும் தாயை பழித்தவனையும் சும்மா விடக்கூடாது. அப்பதான் விதுரன் சொல்றாரு, என்னுடைய தாயை என்றைக்கு பழித்தாயோ இன்றிலிருந்து விதுரனுடைய கையில் இருக்கக்கூடிய தனுசாகப்பட்டது மிக மிகச்சிறந்த ஒரு சக்தி வாய்ந்தது. ஆக அப்பேற்பட்ட தனுசு விஷ்ணு தனுசு என்று சொல்லக்கூடியது. அது இருந்துச்சு அப்படின்னா மகாபாரத போர்ல அத்தனை பேரையும் அழிக்கக்கூடிய வல்லமை அவரிடம் இருந்தது. யாரிடம்? விதுரிடம் இருந்தது. அதனாலதான் சொல்லுவாங்க, வில்லுக்கு விஜயன் என்று சொல்வதை காட்டிலும் வில்லுக்கு விதுரன் என்று சொல்லக்கூடியது முழுமையாக பொருந்தும். அப்ப என்ன செய்யறாரு துரியோதனன்? இந்த வார்த்தையை கேட்ட உடனே இப்பேற்பட்ட வார்த்தையை கேட்டுட்டு இனிமேலும் என்னுடைய உதவி உனக்கு கிடைக்காது அப்படின்னு தன் கையில் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த வில்லாகப்பட்டதை ஒடிச்சு போட்டுறாரு. இன் இன்னையிலிருந்து உனக்கு என்ன ஆனாலும் சரி உன்னுடன் போர்க்களத்தில் நான் சந்திக்க மாட்டேன், உனக்காக நான் போர் புரிய மாட்டேன், என்னுடைய வில்லாகப்பட்டது உனக்கு உதவாது அப்படின்னு ஒடிச்சு போட்டுறாரு. அப்ப கிருஷ்ணன் நினைச்சு வந்தது என்ன? அந்த விஷ்ணு தனுசு ஒடியணும், விதுரன் துரியோதனனுக்கு ஆதரவாக இருக்கக்கூடாது அப்படின்னு கபடதாரியான கிருஷ்ண பரமாத்மா நடத்திய நாடகங்களுள் இதுவும் ஒன்று. அப்ப விருந்து உபசரிக்கணும், யாருக்கு உபசரிக்கணும், எப்படி உபசரிக்கணும்ன்ற வரைமுறை இருக்கா இல்லையா? அதன்படிதான் நான் உங்களை வரவேற்றிருக்கிறேன். ஏன்னா தமிழருடைய பண்பாடு அது.
நல்ல பேச்சு, சிறப்பான கருத்துக்கள், பாராட்டக்கூடிய விஷயம்.
நன்றி.
இந்த மாதிரி பாருங்க, அந்த கிருஷ்ணனாகப்பட்டவன் தேரோட்டி செல்கின்றான். பின்னால அர்ஜுனாகப்பட்ட உட்கார்ந்திருக்கான். அப்ப போய்கிட்டு இருக்கு, தேர் போய்கிட்டு இருக்கு, போர் நடந்துகிட்டு இருக்கு. அந்த போர்க்களத்துல அர்ஜுனன் சொல்றான், கண்ணனை பார்த்து, கண்ணா வலது பக்கம் திரும்பு அப்படின்னா. திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணா இடது பக்கம் திரும்ப அப்படின்னா. அவர் எதுவுமே காதுல கேட்கல. ஏன்னா அங்க போர்க்களத்துல ஆரவாரங்கள், சத்தங்கள், பலவித குக்குரலிட்டு கொண்டிருக்கிறார்கள்.
கூக்குரல் எழும்பாங்கல்ல.
எந்த சத்தமும் அவர் காதுல கேட்கல.
சரி,
அப்ப போனது பின்னாடி அப்பதான் அர்ஜுனன் பார்த்து கண்ணனை கேட்கிறான். கொஞ்சம் அது கொஞ்ச நேரம் கழிச்ச உடனே அந்த சத்தமெல்லாம் ஆரவாரங்கள்லாம் ஓய்ந்த பின்னால, கண்ணா நான் உன்னை அத்தனை தடவை கூப்பிட்டேன், வலது பக்கம் திரும்பினா திரும்ப மாட்டேங்கிறேன், இடது பக்கம் திரும்பினா திரும்ப மாட்டேங்கிற, அப்படி என்ன உனக்கு காது கேட்காதா அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் கேட்கிறான். அப்பதான் கண்ணன் சொன்னாரு, ஏன்னா கண்ணன் கடவுள் இருந்தாலும் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த கடவுள் நீங்க சொன்ன மாதிரி அந்த உபசரிப்பின் காரணமாக தன்னுடைய அது சாப்பிட்டதை பழத்தை சாப்பிடாம தோலை சாப்பிட்டாருன்னு சொன்னீங்க இல்லையா, அது மாதிரி அவர் கடவுளாக இருந்தாலும் அந்த சத்தத்துல கேட்கல இருந்தாலும் தன்னை மறந்து அவர் என்ன சொல்றாரு, அர்ச்சுனா நீ பின்னால தானே இருக்க, ஒரு புறம் இந்த கன்னத்துல இப்படி மிதிச்ச அப்படின்னா இந்த பக்கம் திரும்பு, அப்ப இடது கன்னத்துல நீ மிதிச்சிருந்தேன்னா வலது பக்கம் திரும்பு அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிறேன், வலது பக்கம் மிதிச்சா நான் இடது பக்கம் திரும்புவேன், அந்த முகம் இடது பக்கம் திரும்ப திரும்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி.
ஆமா, குறிப்பின் மூலமாக.
ஆமா, அந்த ஒரு தற்பெருமை இல்லாம எந்தவித ஒரு சலனமும் இல்லாம அன்று கண்ணனாகப்பட்டவன் அர்ஜுனை பார்த்து கேட்கிறான்.
ஆ ம்
அப்ப அர்ஜுனன் சொல்றான், நீயே தெய்வமாச்சே, உன்னை போய் நான் எப்படி மிதிக்க முடியும் அப்படின்னா, தெய்வமாக இருந்தாலும் இந்த இடத்துல உனக்கு நான் தேரோட்டி, இந்த வகையில நான் தேரோட்டியாக இருக்கும் பொழுது நீ கட்டளையிட வேண்டும், நீ என்னை மிதித்தாலும் அது பாவம் அல்ல அப்படின்னு சொல்லி கண்ணனாகப்பட்டவன் என்று அர்ஜுனனுக்கு ஒரு சிறப்பை கொடுத்தான்.
ஆமா, மிதிக்க முடியுமா? ம் அருமையான கருத்து. ஏன்னா கிருஷ்ண பரமாத்மாகப்பட்டவர் தன்னோட தன்னை தாழ்த்தி கொண்டு அடுத்தவர்களை உயர்த்தி விடுவதில் மிகச் சிறந்தவர். ஏன்னா ஒரு தீர்க்க சுமங்கலி என்று சொல்லக்கூடிய வார்த்தை திரௌபதிக்கு தேவைப்படுது. ஏன் விடிய காலை போர்ல பீஷ்மர் என்ன சபதம் எடுத்திருக்கிறாரு அப்படின்னா, கண்டிப்பாக பாண்டவர்களை கொன்றுவேன் அப்படின்னு ஒரு சபதத்தை மேற்கொண்டிருக்கிறாரு. பாண்டவர்களை மட்டுமல்லாது அர்ஜுனனை, குறிப்பாக அர்ஜுனனை கொல்லுவேன் அப்படின்ற சபதம் மேற்கொண்டிருக்கிறார். அப்ப இந்த விஷயம் பீஷ்மரால முடியும் அப்படின்றது கிருஷ்ணனுக்கு நன்றாக தெரியும். அப்ப எப்படி திரௌபதியாகப்பட்டவளுடைய அந்த தீர்க்க சுமங்கலி என்று சொல்லக்கூடிய வார்த்தையை வாங்க வைக்கணுமே, இப்ப என்ன செய்யலாம்னு யோசிச்சவர் திரௌபதியை கூப்பிடுறார். கூப்பிட்டு இரவு பாசறை, பாசறைனா என்ன, போர் முடிந்த உடனே தங்கி ஓய்வு எடுக்கக்கூடிய இடம், அந்த இடத்திற்கு வாக்குற போய் பீஷ்மரை சந்திச்சுட்டு வருவோம் அப்படின்னு திரௌபதியை கூப்பிடுறார். கூப்பிடும் பொழுது அண்ணன் தானே, அண்ணன் கூப்பிட்டார் அப்படின்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கும்னு நினைச்சிட்டு நம்ம என்ன செய்யறாங்க, பாஞ்சாலி திரௌபதியாகப்பட்டவர் தன்னுடைய தலையை மூடிக்கொண்டு இரவு நேரம் இல்லையா, அதனால கௌரவர்களுக்கு தெரியாத வண்ணம் போகணும்னு சொல்லி தன்னுடைய பாதுகையோடு வந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த செருப்பு சத்தம் கேட்டு கௌரவர்கள் யாராவது வந்துருவாங்களாம். அதனாலதான் அப்பதான் கிருஷ்ணன் சொன்னாரு, திரௌபதியை பார்த்து உன்னுடைய பாதுகையை கழட்டு அப்படின்னு இருக்கிறார். இந்த திரௌபதி என்ன என்ன பண்றது, செருப்பை போய் கழட்ட சொல்றாரு, என்ன காரணம் தெரியலையே, இருந்தாலும் சொல்றது கண்ணன் இல்லையா, ஆயிரம் காரணம் இருக்கும்னு பாதுகையை கழட்டுறா. கழட்டிய உடனே இந்த பாதுகையை செருப்பை வாங்கி, திரௌபதி அணிந்திருந்த செருப்பை வாங்கி தன்னுடைய மார்போடு வச்சுக்கிட்டாராம். சத்தம் கேட்கக்கூடாது, நடந்து போகக்கூடிய சத்தம் கேட்கக்கூடாது அப்படின்ற காரணத்திற்காக மார்போடு வைத்துக்கொண்டு போய் பீஷ்மரை சந்திப்பதற்காக போறாங்க. அப்பதான் பீஷ்மர் அயர்ந்து உறங்கி உறங்க போறாரு. அந்த சமயம் பார்த்து இந்த பெண் என்ன செய்யறா, திரௌபதியை சொல்றாரு, எந்த ஒரு சலனமும் இல்லாம பீஷ்மருடைய பாதத்தை மட்டும் போய் தொட்டு வணங்கு அப்படின்ட்டார். இந்த திரௌபதி என்ன செய்யறா அப்படின்னா, உறங்கி கொண்டிருந்த பீஷ்மருடைய பாதத்தை தொடதான் வந்தா தொட கிடையாது. பெண்ணுடைய ஸ்பரிசம் கடைசி வரைக்கும் படாமல் இருந்தவர் யார் அப்படின்னா பீஷ்மாச்சாரியார். அப்ப பெண்ணுடைய ஸ்பரிசம் படப்போவதற்கு முன்பாகவே மயிர் கூச்செறிந்து பீஷ்மராகப்பட்டவர் எழுந்திருக்கிறார். ஏதோ ஒரு பெண்ணுடைய சலனமாகப்பட்டது ஏற்படுது அப்படின்னு எழுந்திருச்சு பார்க்கும் பொழுது தலையில் துணியோடு ஒரு பெண்ணாகப்பட்டவள் பாதத்தில் அமர்ந்திருக்கிறா. அமர்ந்திருக்கக்கூடியவள் பெண் என்பது தெரியுது. என்ன பண்றாரு? ஆசீர்வாதம்லாம் வாங்குறா. எழுந்த உடனே சொல்லிவிடுறார், தீர்க்க சுமங்கலி பவன்டர். எழுந்த உடனே பார்த்தா திரௌபதி விடியற்காலை போர்ல யாரை கொல்லணும்? அர்ஜுனனை கொல்லணும்.
பாண்டவர்கள் பாண்டவர்கள் ஒருத்தனை கொல்லணும்.
யார? பாண்டவர்களை யாரா ஒருத்தரை கொல்லணும், குறிப்பாக அர்ஜுனனை கொல்லணும்னு துரியோதனனுக்கு சபதம் பண்ணி கொடுத்திருக்கிறாரு, சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கிறாரு. ஆனா இவர் என்ன பண்ணிவிட்டாரு? தீர்க்க சுமங்கலி பவன் சொல்லிட்டார். தீர்க்க சுமங்கலி பவன் சொல்லிட்டு எப்படி புருஷனை கொல்றது? கொல்ல முடியாது. அதற்காக கிருஷ்ண பரமாத்மா நடத்திய நாடகங்களில் இதுவும் ஒன்று இல்லையா? ஆக தன்னுடைய பக்திக்காக எந்த அளவுக்கும் இறங்கி வரக்கூடியவன் இறைவன் அப்படின்றத திரௌபதியுடைய பாதுகையை சுமக்கிற அந்த ஒரு விஷயத்துல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம் இல்லையா?
அருமையான சொன்னீங்க. அதே மாதிரி அதே கண்ணன் என்ன பண்ணா, துரோணாச்சாரியர் வந்து மிகப்பெரிய ஒரு ஆசிரியர்.
ஆ சரி.
அந்த துரோணாச்சாரியரை எப்படி வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற காரணத்திற்காக தர்மர்கிட்ட போறார். தர்மா, நீ என்ன பண்ண, அஸ்வத்தாமன் இறந்து விட்டான் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லணும் அப்படின்னு சொல்ல சொல்றார். ஏன்னா தர்மன் வந்து தர்மத்தில் சிறந்தவன், எந்த வகையிலும் பொய் சொல்ல மாட்டான்.
ம்
அப்ப தர்மன் சொன்னா எல்லாருமே நம்பிடுவாங்க. அப்ப இந்த விஷயத்தை சொல்லணும் அப்படிங்கிற காரணத்திற்காக தர்மர்கிட்ட போய் சொல்றார். அப்ப தர்மன் என்ன பண்ணா, சொல்ல மாட்டேன் அப்படிலாம் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறார். நீ வேற ஒண்ணும் சொல்ல வேணா, அஸ்வத்தாமா அப்படின்னு மட்டும் நீ சொல்லு, மற்றதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணாரு, கண்ணனாகப்பட்டவன் சங்க எடுத்து கிளம்பிட்டார்.
ம்
அப்ப போர் நடந்துகிட்டு இருக்கு. அந்த போர் முனையில போய் அதாவது துரோணாச்சாரியர் இருக்கின்றார். அந்த துரோணாச்சாரியர் காதுல விழக்கூடிய அளவிற்கு அஸ்வத்தாமா குஞ்சத கதக அப்படின்னு இவர் அஸ்வத்தாமான்னு சொன்னார்ல, இந்த குஞ்சத கதகன்னு சொல்லும் போது ஏன்னா அஸ்வத்தாமன் சொல்ல ஒரு யானையாகப்பட்டது, அது இறந்து விட்டது, அதுதான் உண்மை. ஆனா இவர் என்ன பண்ணாரு, இந்த குஞ்சத கதகன்னு சொல்லக்கூடிய நேரத்துல சங்கெடுத்து ஊதிட்டார். இந்த அஸ்வத்தாமான் இறந்து விட்டான் அப்படிங்கிற அந்த செய்தியை சொல்வதற்காக அப்படி சொன்னார் இல்லையா, அந்த செய்தி அவர் காதில் கேட்டுச்சு. மற்றதுல என்னாச்சு, அந்த சங்கு ஊதுன சத்தத்துல மற்ற விஷயங்கள் கேட்காம போயிருச்சு. அப்ப உண்மையிலே அங்க இறந்தது அஸ்வத்தாமா என்று சொல்ல ஒரு யானையாகப்பட்டது. ஆனா துரோணாச்சாரியர் என்ன பண்ணார், தன்னுடைய மகன் இறந்து விட்டான் அப்படி சொல்லி அன்னைக்கு போர்க்களத்துல தன்னுடைய பானங்களை எய்யாம பேசாம இருந்தார். இப்படி அன்னைக்கு கண்ணனாகப்பட்டவன் பல விதங்கள்ல சூழ்ச்சிகள் செய்து அந்த போரை நடத்தினான்.
குரு தட்சணை குரு தட்சணை கொடுக்கலாம், பொன்னாகவோ பொருளாகவோ பணமாகவோ எப்படி வேணாலும் கொடுத்துருக்கலாம். ஆனா அர்ஜுனன் கொடுத்த குரு தட்சணை மிக சிறந்த ஒரு குரு தட்சணை. ஏன்னா துரோணாச்சாரியாருக்கு சிறு வயதிலேயே அவமானத்தை ஏற்படுத்தி கொடுத்தவன் யார் அப்படின்னா பால்ய வயது நண்பனான துருபத மன்னன் என்று சொல்லக்கூடியவன். சிறு வயதாக இருக்கும் பொழுது நண்பர்களாக இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் ஏழ்மையான சூழ்நிலையில துருபத நாட்டு மன்னனை பார்த்து, துருபதா உன்னை சந்திப்பதற்காக உன் நண்பனான துரோணாச்சாரியார் வந்திருக்கிறேன்னு சொல்லும் பொழுது துருபதன் கோவப்படுறான். ஏன்? பதவி பதவி இருக்கும் பொழுது ஆணவம் வருது, ஆணவம் நட்பை மறைக்குது. அந்த இடத்துல துரோணாச்சாரியார் அவமானப்படுத்தி அனுப்புறான். அப்பதான் துரோணாச்சாரியார் காத்துக்கிட்டே இருக்கிறார். தனக்கேற்ற மாணவன் ஒருத்தன் கிடைப்பான், அதனை வைத்து துருபதனை பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு வந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் பாண்டவர்களும் கௌரவர்களும் துரியோ துரோணாச்சாரியருடைய கண்களில் படுறாங்க. இதுல யார் மிகச்சிறந்த மாணவன் அப்படின்னு சோதிப்பதற்காக தன்னை முதலை ஆட்கொள்வது போல ஒரு, உண்மையாகவே முதலை வந்தது என்னவோ உண்மைதான், ஆனா அதன் பிடியிலிருந்து தப்புவதற்கு துரோணாச்சாரியாருக்கு ஒரு நிமிட கணப்பொழுது கூட ஆகாது. இருந்தாலும் தன்னால் தப்பிக்க முடியாதது போன்று பாவனை செய்கிறாரு. தன்னுடைய மாணவர்கள்ல யாராவது ஒருத்தர் வந்து உதவுறாங்களா, வீரர்களாக இருக்கிறாங்களான்னு சோதிப்பதற்காக நடந்த நிகழ்வது. அந்த நேரத்தில் அத்தனை மாணவர்களும் அமைதி காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில், ஏன்னா எல்லா மாணவர்களும் என்ன செய்யறாங்க, முதலையை அடிப்பதற்காக ஏதாவது ஒரு ஆயுதத்தை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அர்ஜுனன் என்ன செய்யறான், அடுத்த கணமே த தண்ணீரில் இறங்கி முதலையிலிருந்து போராடி துரோணாச்சாரியாரோட காப்பாத்துறான். காப்பாற்றும் பொழுது அப்பதான் கேட்கிறார், நீ தான் மிகச்சிறந்த எனக்கு மாணவன், உனக்கு குருதட்சணையாக என்ன வேணும் அப்படின்னு நான் அர்ஜுனன் கேட்கும் பொழுது அப்பதான் துரோணாச்சாரியார் சொல்றாரு, உன்னைத்தான் என்னுடைய மிகச்சிறந்த மாணவனாக, மானசீக மாணவனாக நான் ஏத்துக்கிட்டேன். நான் இப்பொழுது சத்தியம் பண்ணி கொடுக்குறேன். என்ன சத்தியம் அப்படின்னா, உன்னை காட்டிலும் மிகச்சிறந்த வீரனாக இன்னொருத்தனை இந்த என்னுடைய காலத்திலும் உருவாக்க மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டாரு. பதிலுக்கு இவன் குருதட்சணை கொடுக்கணும். என்ன குருதட்சணை வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது அப்பதான் கேட்கிறார், துருபத நாட்டு மன்னன், பாஞ்சால தேசத்து அரசன் துருபதனை கொண்டு வந்து என்னுடைய காலடியில் போடணும்னு சொன்ன உடனே தன்னுடைய குருவிற்காக அன்றைக்கு என்ன பண்ணா, துருபத நாட்டு மன்னனுடன் போராடி அந்த துருபதனையை கட்டி இழுத்து வர செய்து துரோணாச்சாரியரை மண்டியிட வைத்தான். அது மிகப்பெரிய ஒரு குருதட்சணை. அதை கொடுத்தது யாரு? அர்ஜுனன். நீங்க சொன்னீங்களே விருந்தோம்பல், இந்த விருந்தோம்பல்ல முக்கியமான ஒரு கருத்து உண்டு. என்ன அப்படின்னா, எதிரியாகவே இருந்தாலும் வரவேற்கணும்னு ஒரு வார்த்தையை சொன்னேன். ஆனா அதற்கு முன்பாக போர் முரசரிச்சாச்சு, போர் அறிவிச்சாச்சு, போர் ஆரம்பிக்க போகுது. அப்ப பாண்டவர்களுக்கு ஆதரவாக ஒருத்தர் வந்துகிட்டு இருக்கிறார். யார் அப்படின்னா அவன் தான் யாரு? சல்லியன் என்று சொல்லக்கூடிய.
சல்லியனாகப்பட்டவன்
இந்த சல்லியன் என்ன பண்றா யாரு அப்படின்னா, மாத்திரியினுடைய பாண்டு மன்னனுடைய இளைய பாண்டு மன்னனுடைய இளைய மனைவியான மாத்ரி தேவிக்கு தா சகோதரன் சகோதரன் பாண்டவர்களுக்கு தாய் மாமே சல்லியன் வந்துகிட்டு இருக்கா.
பாண்டவர்களுக்கு தாய்மாமன் சகோதரன்.
தன்னுடைய போர் படைகளோடு திரட்டி கொண்டு பாண்டவர்களுக்கு ஆதரவாக வந்துகிட்டு இருக்கான். அப்படி வரும் பொழுது நெடுஞ்சாலை முழுக்க வர அஸ்தனாபுரம் வரைக்கும் ஒவ்வொரு இடத்து இடமாக நீர் பந்தல்ல இருந்து உணவுல இருந்து அன்னதானம்ல இருந்து ஏகப்பட்ட அன்னதானங்கள் நடந்துகிட்டே இருக்கு. வரும் வழியில் அத்தனை படை வீரர்களும் சாப்பிட்றாங்க, எல்லாம் செய்றாங்க. இந்த சல்லியம் பார்க்குறான், நம்ம மருமைங்க பஞ்ச பாண்டவர்கள் எப்படியெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க நம்ம வர்றதை தெரிந்து கொண்டு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக வந்து கொண்டிருக்கக்கூடிய தருண தருவாயில அஸ்தினாபுரத்து அந்த ஆரம்பத்துல துரியோதனன் நின்று கொண்டு, துரியோதனனும் சகுனியும் நின்று கொண்டு சல்லியனை பார்த்து வரவேற்றாங்க. அப்பதான் துரியோதனன் கேட்டா, மாமா நன்றாக இருக்கிறீர்களா, உபசரிப்பெல்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த நிமிட பொழுதுதான் சல்லியனுக்கே தெரியுமா, இத்தனை இத்தனை நாட்கள் வரையிலும், அதாவது வரக்கூடிய நெடுந்தூரம் அந்த பயணத்துல இத்தனை நாட்கள் வரையிலும் நாம் உண்ட உணவாகப்பட்டது யாரு அப்படின்னா துரியோதனன் கொடுத்த உணவு. அப்ப உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் நினைக்க கூடாது அப்படின்ற காரணத்திற்காக தன்னுடைய மருமக பிள்ளைகள் என்று தெரிந்திருந்தாலும் சாப்பிட்ட சாப்பாடு அந்த நன்றி கடனுக்காக எங்க இருந்தாரு? துரியோதனனுக்கு ஆதரவாக இருப்பேன் அப்படின்னு சத்தியம் பண்ணி கொடுத்தது மட்டுமல்லாது கடைசி வரைக்கும் துரியோதனுக்கு ஆதரவாகவே இருந்தவர் யார் அப்படின்னா அவர் தான் சல்லியன். இந்த சல்லியன் யாருக்கு தேரோட்டியாக இருந்தாரு? கர்ணனுக்கு தேரோட்டியாக இருந்தார். அதனாலதான் கர்ணன் சல்லியன் சொல்றாரு. சொல்லும் பொழுது என்ன நேர்பட பேசினார். சல்லியனாகப்பட்டவன் தன்னுடைய மருமகன் தான் அர்ஜுனன் என்றது தெரியும். நன்றா நன்றாக தெரிந்திருந்தாலும் போர் தர்மம்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? ஆதரவாக எதிரியாக நிக்கிறோம். அப்ப கர்ணன் தே போர் செலுத்திக்கிட்டு இருக்கான். போர் செலுத்தும் பொழுது கர்ணனுக்கு தன்னுடைய மருமகன் என்று பாராமல் ஒரு ஒரு போருக்குரிய முறையை சொல்றாரு. என்ன முறை அப்படின்னா, நென் நெஞ்சிற்கு மார்புக்கு நேராக குறிவைன்னு சொல்றாரு. யாரு? சல்லியன் சொல்றான். எதற்காக சொல்றான்? யாரை சொல்றான்? தன்னுடைய தங்கையின் மகனான அர்ஜுனனை பார்த்து மார்புக்கு நேராக குறிவை கண்டிப்பாக இறந்து போவான்னு சொல்லும் பொழுது அப்ப கர்ணன் என்ன செய்யறான்? மார்பில் அடிபட்டு இறந்தா அர்ஜுனை வீரன்னு வருங்காலம் போட்டுரும், நான் மார்பில் அடிக்க மாட்டேன், தலைக்கு தான் குறி வைப்பேன்னு தலைக்கு குறி வச்சான். தலைக்கு வைத்த குறியாகப்பட்டது கிருஷ்ண பரமாத்மா தேர்கால அழுத்திய கட கடந்த காரணத்தினால தலை பாகையோடு போயிருச்சு. அப்ப எப்படி எந்த பக்கம் நின்னாலும் போர் தர்மம் என்று சொல்லக்கூடியதை பின்பற்றியது முதன்மையானவன் யாரு? அது மட்டுமல்லாது விருந்தோம்பலுக்கு காரணமாக நன்றி உணர்வுடன் நடந்து கொண்டவன் யார் அப்படின்னா அவனும் சல்லியன் என்று சொல்லக்கூடியவன் தான் இல்லையா? இப்படி விஷயம் இருக்கு.
ஏன்னா குருதட்சணை அப்படின்னு ஒரு விஷயத்தை சொன்னீங்க, நல்ல கருத்து. அதே மாதிரி அதே துரோணராகப்பட்டவர் காட்டில் அர்ஜுனோட போய்கிட்டு இருக்காரு. அப்படி போகும்பொழுது அங்கே ஒருத்தன் வில்வித்தையில சிறந்தவனாக இருக்கான்.
சரி,
யார் அப்படின்னா அவன் தான் ஏகலைவன் என்று ஏலக ஏகலைவன் என்று சொல்லக்கூடியவன்.
ஏகலைவன்.
அந்த ஏகலைவனாகப்பட்டவன் எப்படி குருவித்தை கற்றுக்கொண்டான் சொல்லி அர்ஜுனாகப்பட்ட அந்த ஏகலைவனை பார்த்து கேட்கின்றான்.
சரி,
ஆகா, தனக்கு ஒருத்தன் போட்டியா வந்துட்டானே அப்படிங்கிற விஷயத்துல அர்ஜுன் போய் கேட்கும் பொழுது நீ யாரிடம் கற்றுக்கொண்டாய் அப்படின்னு கேட்கிறான். அப்ப நான் துரோணாச்சாரியம் கற்றுக்கொண்டேன் அப்படின்னா, துரோணாச்சாரியம் கற்றுக்கொண்டாயா அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் திரும்ப துரோணனிடம் வந்து கேட்கின்றான். துரோணர் என்ன பண்ணாரு, நான் யாருக்கும் அப்படி ஒரு வித்தை கற்றுக் கொடுக்கவில்லையே, உன்னை தவிர நான் யாருக்கும் கொடுக்கவில்லை அப்படிங்கிற விஷயத்தை சொல்றாரு. அப்ப இருவரும் திரும்ப போறாங்க. அந்த ஏகலவனை சென்று பார்க்கும் பொழுது அவன் அர்ஜுனனை காட்டிலும் மிகச்சிறந்த வில்வித்தையில சிறந்தவனாக இருக்கின்றான். அப்ப துரோணர் வாகப்பட்டவர் என்ன பண்றாரு, அந்த ஏகலைவனை பார்த்து கேட்கின்றார், ஏகலைவா உனக்கு குரு யாரு அப்படின்னு கேட்கிறார். எனக்கு குரு தாங்கள் தான் அப்படின்னு சொல்றான். எப்படி நான் உனக்கு எதுவுமே சொல்லித் தரவில்லையே, நீ எப்படி என்னை குரு என்று சொல்கிறாய் அப்படி கேட்கும் பொழுது வேற ஒண்ணும் இல்லை, உங்களை மானசீகமாக எப்படி உங்களுடைய உருவத்தை நான் உங்களிடம் கற்றுக்கொள்ள வந்தேன், நீங்கள் மறுத்து விட்டீர்கள், உங்களுடைய உருவத்தை நான் சிலையா செய்து அதவே குருவா நினைத்து நானாக வித்தைகளை கற்றுக்கொண்டேன் அப்படின்னு ஏகலைவன் சொல்கின்றான். அப்பொழுது நீ உண்மையிலேயே என்னை குருவாக நினைத்திருந்தால் எனக்கு ஒரு குருதட்சணை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் நேருக்கு நேராக ஏகலைவனை பார்த்து கேட்கின்றார். குருவே உங்களுக்கு என்ன குருதட்சணை வேணும் நான் தர்றேன் அப்படின்னா உன்னுடைய வலது கட்டை விரலை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி துரோணராகப்பட்டவர் கேட்கின்றார் ஏகலைவனை பார்த்து. இந்த உடனே பிடிங்க அப்படின்னு சொல்லி அந்த ஏகலைவனாகப்பட்டவர் என்ன தன்னுடைய கட்ட விரலை வெட்டி கொடுத்தான். ஏன் வெட்டி கொடுத்தா? கட்ட விரலுடைய பயன் என்ன? கட்ட விரல் இருந்தால் அர்ச்சனா வில்லை நான் ஏற்ற முடியும்.
வில்ல நான் ஏற்றி அடிப்பதற்கு ஆ
அப்ப விரல் இல்லை என்றால் நான் ஏற்ற முடியுமா?
முடியாது.
முடியாது. அப்ப அவன் அர்ஜுனன் வந்து துருபதன மன்னனாகப்பட்டவனை கொண்டு வந்து பாஞ்சால மன்னனை கொண்டு கொண்டு வந்து சேர்த்ததை விட இந்த இடத்துல குருவுக்கு காணிக்கையாக அந்த ஜட்டனையாக கொடுத்த அந்த லேகனுடைய கட்டவர்கள் தாங்க மிகப்பெரிய விஷயம்.
உண்மை அதுதான். ஏன்னா துரோணாச்சாரியா தன்னுடைய மானசீக மாணவனாக அர்ஜுனனை ஏற்றுக்கிட்டாரு. அதனால ஏகலைவனுக்கு இந்த துரோகத்தை செய்தாரு. துரோகத்தின் துரோகம் செய்வது தெரிந்திருந்தும் தன்னால முடியாத ஒரு கட்டத்தின் காரணமாகத்தான் ஏகலைவனுக்கு அந்த துரோகத்தை செய்தாரு. அதன் காரணமாகத்தான் அந்த கட்டை விரலாகப்பட்டது அதனுடைய கழுத்தில் அணிந்திருந்தார் அந்த நன்றி கடனுக்காக. இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஒரு குருவாகப்பட்டவர் எப்படி இருக்கணும், ஒரு ஆசிரியர் எப்படி இருக்கணும். இந்த மாணவன் நல்லா படிப்பான், இந்த மாணவன் நல்லா படிக்க மாட்டான் அப்படின்னு யோசிக்க கூடாது. எல்லாருக்குமே பொதுவாக சொல்லிக் கொடுக்கணும். ஆனா துரோணாச்சாரியார் பிறப்பை காரணமாக கொண்டு அவமானப்படுத்தியது யார் அப்படின்னா அவன் தான் கர்ணன். ஏன்னா கர்ணன் போய் முதல்ல கேட்டதை யாரிடம் கேட்டான்? துரோணாச்சாரியார்கிட்ட தான் கேட்டான். எனக்கு வித்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு கர்ணனிடம் கேட்கும் பொழுது, உடைய குலம் என்ன, கோத்திரம் என்ன, பிறப்பு என்ன அப்படின்னு. கல்விக்கு பிறப்பு கேட்கலாமா? ஏன்னா இப்பயும் கேட்குறாங்க, வேற வழியே கிடையாது. அந்த மாதிரி காலம் ஆயிருச்சு. ஆனா துரோணாச்சாரியர் என்ன செய்யறாரு, என்னால உனக்கு கற்றுக் கொடுக்க முடியாது அப்படின்னு கர்ணனை பார்த்து சொன்ன உடனே அவன் தேடி சென்ற இடம் தான் எங்க? பரசுராமரிடம் போறான்.
பரசுராமன் சென்றான்.
கோடரியுடன் பிறந்த பரசுராமரிடம் போறான். அவன் எதுவுமே சொல்ல கிடையாது. நான் ஒரு அந்தணன், நான் ஒரு சத்திரியன் அப்படின்ற எந்த வார்த்தையுமே சொல்ல கிடையாது. ஆனா கர்ணனுடைய தோற்றம் எப்படிப்பட்ட தோற்றமா? ஆயிரம் சூரியனுடைய அம்சமாக பிறந்தவன் இல்லையா? ஆயிரம் சூரியனுக்கு நிகரான பிரகாசத்தோடு இருக்கக்கூடிய கர்ணனை பார்த்த உடனே பரசுராமரே கேட்டாரா, நீ ஒரு அந்தணனா அப்படின்னு கேட்க செஞ்சார். இவன் என்ன செஞ்சான்? ஆமான்னு மட்டும்தான் சொன்னான். ஆனா தன்னை ஒரு அந்தணனாக அவன் சொல்லவே கிடையாது, பொய்யும் சொல்ல கிடையாது. ஒருவேளை அந்தணனாக இருந்தா தான் கத்துக் கொடுப்பார். காரணம் என்ன? பரசுராமருடைய கொள்கை அது. சத்திரியர்களுக்கு வில் வித்தை கத்து தர மாட்டார். அப்ப என்ன பண்றான்? கேட்ட உடனே ஆமான்னு சொல்லிடுறான். சொன்ன உடனே அத்தனை வித்தைகளையும் கத்துக் கொடுக்கிறாரு. ஒரு கட்டத்தில் தான் அந்தணன் அல்ல சத்திரியன் என்று சொல்லக்கூடிய அந்த உண்மையாகப்பட்டது பரசுராமருக்கு தெரிய வரும் பொழுது அப்பொழுதுதான் ஒரு சாபத்தை என்ன சாபம் கொடுக்கிறாரு அப்படின்னா, கற்ற வித்தைகள் அனைத்தும் உற்ற நேரத்தில் மறந்து போயிருந்தார். கற்ற வித்தைகள் அனைத்தும் எல்லாமே ஞாபகம் இருக்கும், ஆனா பிரயோகப்படுத்தக்கூடிய முறையாகப்பட்டது மறந்து போயிடும்.
களத்திற்கு
அப்புறம் என்ன நீ கற்றுக் கொடுத்த பிரயோஜனமே இல்லை இல்ல. அப்ப பிறப்பை காரணமாக கொண்டு நிராகரிக்கப்பட்ட கர்ணன் பரசுராமர் மூலமாக கல்வி கத்துக்கிட்டாலும் அது கடைசியில் பயனற்று போயிருச்சு இல்லையா? ஆக ஒரு குருவாகப்பட்டவருக்கு என்ன ஒரு கடமை அப்படின்னா, இவ யாரு நல்லா படிப்பானா படிக்க மாட்டானா அப்படின்ற மாணவர்களிடம் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் அனைவருக்கும் சமமான கல்வியை போதிப்பதே ஒரு குருவுடைய தன்மையாக இருந்தது.
ஒரு விஷயத்தை சொன்னீங்க, அந்தணர்களுக்கு கற்றுக் கொடுக்க மாட்டாரு அப்படின்னு.
ஆமா, சத்திரியர்கள் சத்திரியர்களுக்கு
இது கற்றுக் கொடுப்பார், சத்திரியர்களுக்கு கற்றுக் கொடுக்க மாட்டார். அதே பரசுராமட்ட தானே போய் மிகப்பெரிய சிறப்புக்குரிய தேவவிரதம் சொல்லக்கூடிய பீஷ்மராகப்பட்டு கற்றுக்கொண்டார்.
பீஷ்மர் கத்துக்கிட்டாரு.
அப்ப அவர் சத்திரிய தானே பீஷ்மர்.
யாரு? பீஷ்மர் சத்திரியர். ஆமா, அது இருபத்தி ஒரு தலைமுறைகளை சேர்ந்த சத்திரியர்களை வேற இருப்பேன்னு சொன்னார்.
அப்ப அவர் கற்றுக் கொடுத்தார் இல்லையா?
இந்த இருபத்தி ஒரு தலைமுறைகளை சேர்ந்த சத்திரியர்களை வேற அறுத்து முடிச்ச சபதம் முடிஞ்சு போச்சு. அடுத்ததாக பீஷ்மர் ஆகப்பட்டவர் எப்படி பிறந்தார் சொல்லுங்க பாப்போம். யாருக்கு பிறந்தார்?
பீஷ்மராகப்பட்ட பிறந்தது வந்து கங்கையின் மைந்தன் சந்திர மகாராசன் கேட்டுக்கொண்டது கங்கைக்கு பிறந்தவன்.
கங்கையின் மைந்தன் சந்திரமன் மகன் தேவ விரதன் என்று சொல்லக்கூடியவர் இருந்தாலும் சரி, இப்ப பரசுராமர் யாரு?
ஆமா, அஷ்டவர்ஷங்கள்ல ஒருத்தன்.
பரசுராமன் யாரு?
அந்தனா சத்திரியனா?
அவன் ஒரு அந்தணன்.
அந்தணன் தானே.
ஆமா, ஏன்னா சமதக்கணி முனிவருக்கு ரேணுகாதேவிக்கு பிறந்தவன்.
அந்த அந்தணனுக்கு எப்படி வில்வித்தையாகப்பட்டு தெரிய வந்தது? பரசுராமர் யாரிடம் கத்துக்கிட்டார்? ஒரு அந்தணனிடம் எதற்காக ஆயுதம் இருந்தது? கோடரி என்று சொல்லக்கூடிய ஆயுதம் எதற்காக இருந்தது?
ஏன்னா அவன் பிறக்கும் பொழுதே பரசோட பிறந்தவன்.
இருங்களேன், கேள்வின்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் அடுக்கடுக்கா கேட்பேன்.
நான் கேள்வியை கேட்கலங்க, இந்த காரணத்துக்காக நான் சொல்றேன்.
நான் அடுக்கடுக்கா கேட்பேன்.
அப்பேற்பட்டவன்.
நான் தான் சொல்றேனே, கார்த்த வீரிய அர்ஜுனன் சொல்லக்கூடிய ஒருத்தர் தான்.
ஆமா
அவன் ஏன் கார்த்த வீரிய அர்ஜுனன்னு பேர் அவனுக்கு? அர்ஜுனன்னு ஒருத்தன் தான் இருக்கிறான்.
ஆமா,
கார்த்த வீரிய அர்ஜுனன் எதற்காக அவனை சொல்றான்? அவனுக்கு என்ன அப்படிப்பட்ட ஒரு தன்மை இருந்தது?
அவன் ஏன்னா அவன் தானமா அந்த சமதக்கண்மருடைய மாடுகளை கவர்ந்து சென்றவன்.
ஒரு கணையை விடுத்தானா ஒரு கணையாகப்பட்டது பதினைந்து அம்புகளாக பிரிந்து சென்று எதிரிகளை தாக்கக்கூடிய வல்லமை படைத்தது.
சரி,
அவனுக்கு ஒரு கரங்கள் இல்ல, ஆயிரம் கரங்கள் இருக்குமா? ஆயிரம் கரங்கள் மூலமாக ஒரு முறை கண கணையை தொடுத்தா அப்படின்னா அது எத்தனை பதினைந்து அம்புகளாக பிரிந்து சென்று எதிரிகளை தாக்கக்கூடிய வல்லமை. மகாபாரத போரை முடிக்கிறதுக்கு ஒருத்தன் போதும். யார் தெரியுமா? கார்த்த வீரிய அர்ஜுனன்ற ஒருத்தன் போதும். இன்னொருத்தன் யாரு அப்படின்னா பார்பரிகன் என்று சொல்லக்கூடிய ஒருத்தன் போதும்.
அவனிடம் மூன்று அம்புகள் இருந்தது.
அரவான் என்று சொல்லக்கூடியவனும் போதும். ஆனா முப்பத்தி ரெண்டு லட்சணங்கள் இருந்த ஒரே காரணத்தினால அவனை பயனற்று போயிட்டான். இப்படியும் காரணம் இருக்கா இல்லையா?
அவன் தான் களப்பள்ளி கொடுத்துட்டாங்களே.
ஆமா, என்ன பேசல, நானும் பேசுவேன்.
சரி, இப்படி கருத்துக்களே பேசிட்டே இருக்கலாம். இருந்தாலும் நானும் பேசுவேன்.
பரவாயில்ல, இன்னைக்கு நிறைய பேசுறீங்களே.
எனக்கு ஏம்மா எனக்கு நான் பேச தெரியாது நினைக்கிறியா?
ஆ, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, பேசுங்க. என்னன்னு சொல்றேன்.
பேசுறதுக்கு வர வேணுமா அம்மா?
இப்படி பேசுனாலே நானும் பேச முடியும்.
இப்படி பேசுகிற ஆளுகளை சந்திச்சா நானும் சந்தோஷப்படுவேன்.
இல்லை, உண்மையிலேயே நீங்கள் ரெண்டு பேரும் அண்ணே சந்திரகுமார் அண்ணன் நீங்களும் செஞ்சா ஏதாவது ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை பேசுகிறீங்க.
ஆமா, உனக்கு என்ன தெரியும், எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு.
ஏப்பா நாங்கள் பேசிட்டு விட வேண்டியது, அங்கே போய் யாராவது எடுத்து பேசி நாங்கள் தான் பேசணும்னு சொல்ல வேண்டியது.
ஏ, புராணத்தை மாத்தியா பேச முடியாதுக்காக கர்ணன்னா கர்ணன் தான் பேச முடியும்.
ஆமாம், இல்லை இல்லை சொல்கிறேன் ஒரு விஷயம் நம்ம புதுசு புதுசாக பேசுகிறோம்.
அது வேற மாற்ற முடியாது. ம், சொல்லுங்க.
ம் சரி இருக்கட்டும். நீங்கள் எழுதக்கூடிய பருவம் அழகுள்ள பருவம்.
மங்கை பருவம்.